திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதினாச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலான அப்டேட்டு, 2 அப்டேட்டு. அதாவது வருகின்ற ஜூன் மாதம் 21ஆம் தேதி 22ஆம் தேதி, அதாவது உளவியல் கிளாஸ் ப்ளஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்பு விதி. அதாவது பணத்தை வந்து நீங்கள் ஈர்க்கக்கூடாது, பணம் உங்களை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயத்த டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா சொல்லித்தர போகிறாங்க. நிச்சயமாக அந்த கிளாஸில் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஒரு பெரிய லெவலில் மாசான கிளாஸ், உண்மையாக நான் சொல்கிறேன், மாசான கிளாஸ். நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்கக்கூடிய அற்புதமான கிளாஸ் அது. நீங்கள் வந்து 2 நாள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். கணவன் மனைவி 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக 2 பேரும் ஒன்றாவே வந்து கற்றுக்கலாம். அது வந்து தென்காசியில் நடக்க போகுது. அது வருகின்ற 20ஆம் தேதி நைட்டே வந்துட்டிங்கன்னா பரவாயில்ல, 21ஆம் தேதி காத்தாலங்காட்டி அட்டன் பண்ணலாம். இல்லை 21ஆம் தேதி காத்தால வந்தாலும் சரி, நான் பக்கத்தில் இருக்கேன் சார் வரீங்கனாலும் வாங்க. 21ஆம் தேதி ஒரு கிளாஸு, அது வந்து உளவியல் கிளாஸு. 22ஆம் தேதி பண ஈர்ப்பு விதி. நீங்கள் 2 கிளாஸுக்கு வர்றதுனாலும் வரலாம், இல்லை ஒரு கிளாஸ் தான் வரேனாலும் வரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நிச்சயமாக 2 கிளாஸுக்கு வர்றது தான் புத்திசாலித்தனம். அப்போ நீங்கள் கிளம்பையில 22ஆம் தேதி நைட்டு போகலாமா சார்னா போகக்கூடாது. ஏன்னா நைட்டு வரைக்கும் கிளாஸ் நடக்கும். 23ஆம் தேதி காத்தால தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. நீங்கள் நிச்சயமாக அந்த கிளாஸ் வந்து பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் உங்களுக்கு. நீங்கள் பணத்தை ஈர்க்க வேணாம், பணம் உங்களை ஈர்க்கக்கூடிய விஷயத்த டாக்டர் ஆண்டாள் பிச்சை ஐயா சொல்லி தருவாங்க. ஒரு பெரிய அதாவது பொக்கிஷமான விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் நிச்சயமாக அந்த கிளாஸுக்குள்ளே அட்டன் பண்ண மாட்டேன், வெளியில் தான் உட்காந்துருப்பேன். ஏன்னா நம்ம வந்து எந்த விஷயத்தைனாலும் யூடியூப்பில் சொல்லுவோங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு இலவசமாக கைலை சார் சொல்லிடுவாங்கிற ஒரு எண்ணம் உருவாயிடுச்சு. நிச்சயமாக நான் சொல்ல மாட்டேன். நம்ம போனால் தானே சொல்கிறதுக்கு, கிளாஸுக்குள்ளே போகாமல் நம்ம வெளியில் தான் உட்காந்துருப்பேன். அப்போ நீங்கள் வந்து நிச்சயமாக கற்றுக்குங்க, ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. நான் கடனோடு இருக்கேன் சார், கடன் எப்படி போக்கணும், நம்ம கடன்லேருந்து எப்படி மீளணுங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்லித்தர போகிறாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மணச்சநல்லூர் அரிசி வந்து தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி, சூப்பராக இருக்கும். நிச்சயமாக அந்த அரிசி வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224, 7339 124 224. இல்லைன்னா என் பொண்ணு நம்பர் தெரியும்னா பார்த்துக்குங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. அதான் என் பொண்ணு நம்பர் சொல்லணுன்னாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அவங்களுக்கே வேணால் பேசுங்க. 81 22 69 18 27, 81 22 69 18 27. அந்த நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கால் பண்ணலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தரமான அரிசி வேணால் நிச்சயமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் இருக்கும். தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி. மூணாவது விஷயம், ஒரு சின்ன அப்டேட்டு. இப்போ ஜூன் மாதம் ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கிளாஸ் நடக்குது. ஜூலையில் தான் நடக்க போகுது. நிச்சயமாக கிளாஸுக்கு வாங்க. பெண்கள்லாம் வீட்டிலே இல்லாமல் நிச்சயமாக பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி கிளாஸில் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பணத்தை எப்படி உருவாக்கலாம், ஒரு தொழில் முயற்சி, தொழில் ஆக்க பயிற்சி மையத்தை தான் உருவாக்குறோம். நிச்சயமாக கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டிலே இல்லாமல் இது போன்ற இடங்களில் வந்து நீங்கள் கிளாஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டிராயிங் போடுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஒரு வருமானம் தானே. அப்போ நம்ம வீட்டிலே இருக்கோம், ஒரு 2 டிராயிங் போடுறோம், 3 டிராயிங் போடுறோம், அப்போ போட்டால் ஃபீஸ் வருங்கல, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நிச்சயமாக ஒரு வருமானம் கிடைக்கும். அப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணலாம்? நிச்சயமாக நல்ல விஷயங்கள் பண்ணலாம். சார் அது கர்மான்னு சொல்லுவீங்களா? நீங்கள் போய் பரிகாரம் விற்றாதான் கர்மா. பரிகாரம் விற்கலைன்னா அது கர்மாவே கிடையாது. இன்னமும் நான் சொல்கிறேன், நிச்சயமாக நம்ம பரிகாரம் விற்கிறோம் அப்படின்னா தான் கர்மா. பரிகாரம் விற்கல அப்படின்னா அது ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுடைய உழைப்பு, உங்கள் நேரத்தை செலவு பண்ணுறீங்க, அவங்களுக்கு வீடு டிராயிங் போட்டு தரீங்க, அது பெரிய விஷயம். அப்போ ஒரு இன்ஜினியர்ஸ் இருக்கீங்கன்னா நிச்சயமாக வரலாம் கிளாஸுக்கு, ஆண்டாள் வாஸ் அகாடமி கிளாஸுக்கு. ஒரு டிராயிங் எலிவேஷன் இருக்காங்க அப்படின்னா வரலாம். ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் வரலாம். ஏன்னா வீடு கட்டுறவங்க ப்ரொமோட்டர்ஸ் வரலாம், ஆண்கள் வரலாம், பெண்கள் வரலாம், ஒரு பிஸ்னஸ்மேன் வரலாம். அடிஷ்னல் வருமானம் எல்லாமே ஒரு சிறப்பான வருமானத்தை கூடது. நிச்சயமாக ஜூலை மாதம் நடக்கும் போது அது எங்கே நடக்குதுன்னா சென்னையில் நடக்கும். 4 நாள் கிளாஸ். நிச்சயமாக அந்த கிளாஸ்க்கு வரீங்கன்னா கால் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224. 3 விஷயம் சொல்லியாச்சு. நாலாவது விஷயம், ஸ்ரீராம் மாஸ்டர் ஏதாவது சொல்லுங்கள் சார், நல்ல விஷயத்த சொல்லுங்கள் சார்னா, நேற்று என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு டிராயிங் போட்டு கொடுத்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் எனக்கு வந்து நான் கிழக்கு பார்த்த மனை சார், எனக்கு வந்து காம்பவுண்ட் தேவையில்லை சார், எனக்கு வந்து தெக்காலையை ஒட்டி கட்டி விட்ருங்க சார், அரை அடி விட்ருங்க சார், அப்புறம் வந்து வடக்கால காம்பவுண்ட் போட்டுருங்க சார், தெற்கால வந்து காம்பவுண்ட் வேணாம் சார், பொது சோறாக வச்சுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து நான் பார்க்குற விஷயங்கள்ல எனக்கே புது புது விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. நான் இன்ன வரைக்கும் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது. இந்த விஷயத்தை நான் பேசுனதே இல்லை இன்னைய வரைக்கும். யூடியூப்ல இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. நிச்சயமா புது தகவல். வாஸ்து வந்து பெரிய கடல், அதில் கட்டுமானம் பணிங்கிறது ஒரு பெரிய விஷயம், அதில் ஒவ்வொருடைய மனநிலைங்கிறது அதை விட பெரிய விஷயம். அப்போ நான் சொல்கிறேன், கிழக்கு பார்த்த மனையில் வீடு கட்டுறீங்களே சார், எனக்கு வந்து தெற்கில் வந்து காம்பவுண்ட் சுவர் வேணாம் சார், எங்கள் வீதி வந்து கிழக்கு பார்த்த வீதி சார், எனக்கு மட்டும் வடக்கில் மட்டும் நீங்கள் காம்பவுண்ட் போடுங்க சார் அப்படிங்கிறாரு. என்னடா இது புது விஷயத்த எனக்கே சொல்லித்தராரு, இது என்னடா அவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லித்தராரு அப்படின்னு பார்க்குறேன். இப்போ இது வந்து ஆக்சுவலாக எல்லாமே கிழக்கு பார்த்த மனை நெட்டுக்குமே இருக்கு. இந்த தெரு வந்து தென்வடல் தெரு, மனை வந்து கிழமேல் மனை. அதே மாதிரி மேற்க பார்த்த மனை, கிழக்க பார்த்த மனை. நான் அவர்கிட்ட கேட்குறேன், சார் நீங்கள் வந்து வடக்கு சைடில் மட்டும் காம்பவுண்ட் சுவர் போடுன்னு சொல்றீங்க, தெற்கு சைடில் வேணாம் பொது சுவர் போடுன்னு சொல்றீங்க. சரி சார், ஆண்டாள் வாசல உங்க வாசல தெற்கு சைடில் பொது சுவர் போட்டு கட்டலான்னு சொல்றாங்க சார், என்னைய மடக்கிறார். அப்ப மேற்கு சைட்லையும் பொது சுவர் வச்சுக்கலாம் சார், என்னைய மடக்கிறார். நான் சொன்னேன், உண்மையை தான் அவர்கிட்ட பேசினேன். நான் என்ன சொல்றது, நான் ஒரு சில விஷயங்கள் அதனால தான் ஆண்டாள் வாச அகாடமின்னு ஒரு விஷயத்தையே நான் உருவாக்கிட்டேன். அதான் உண்மையான விஷயம். ஏன் ஆண்டாள் வாச அகாடமியை உருவாக்குனேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் தான், கிழக்கு பார்த்த மனையில் வீடு கட்டுறேங்கிறாரு. அவர் சொல்றாரு, தெற்கு சைடில் என் தாய் சோரே வச்சுக்கிறேன் சார், மேற்கு சைடில் என் தாய் சோரே வச்சுக்கிறேன் சார். நீ வச்சுக்குப்பா, நான் என்னப்பா பண்ண போறேன்? உங்க மனம் எப்படி இருக்கு? கிழக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி மனைகள் அமைப்பு இருக்கு. உங்க கிழக்கு பார்த்த மனையில நான் ஓ மனைக்கு பேசுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் காம்பவுண்ட் போட்டால் அந்த இடம் வேஸ்ட்டாக போயிரு சார், அங்கே ஒரு 3 அடி இடம் வேஸ்ட்டு சார், அதுக்கு பதிலாக நான் தாய் சோறா வச்சுக்கிறேன் சார், அரை அடி விட்டுட்டு. அப்போ ஜன்னல் எப்படி சார்? இப்போ நான் அரை அடியில் வச்சிருக்கல ஜன்னல் என்னை அடைக்க முடியாது சார், நான் ஒரு அடியாக விட்டுக்கிறேங்கிறார். விரண்டாவாதம் பேசுறவருக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம். இவர் என்ன பண்றார்? தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறார். இதுதான் உண்மையான விஷயம் சார். அவர் வீடு கட்டுறார், போட்டா போட்டு போறார் சார். எனக்கு புது அனுபவத்தை கற்றுத்தரார், புது புது விஷயங்களை சொல்லித்தராங்க. எனக்கே நம்ம ஒன்றும் பெரிய அறிவாளிலாம் கிடையாது. நமக்கு நம்ம மக்கள் கற்றுத்தரதை வச்சா நம்மளே பார்க்குறோம். அப்போ கிழக்கு பார்த்த மனையில் அவர் வீடு கட்டிக்கலாமே, என்ன சார் இதில் இருக்கு? ஏன் தெற்கு சைடில் காம்பவுண்ட் போடணும், மேற்கு சைடில் காம்பவுண்ட் போடணும்? காம்பவுண்ட் போடாமல் இடம் கிடைக்கும்ல சார் அவங்களுக்கு அப்படின்னு நீங்களும் கேட்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி கிழக்கில் வீடு கட்டுறீங்களோ, இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க சார், உங்கள் வீட்டில் எங்கே சார் தண்ணி தொட்டி போடுவீங்கன்னு கேட்டேன். வடகிழக்கில் போடுவேன் சார்னாரு. மழைநீர் சேகரிப்பு தொட்டி வடகிழக்கில் போடுவேன் சார் அப்படின்னாரு. போர் சார் வடகிழக்கில் போடுவேன்னாரு. செப்டிக் டேங்க் சார் வடமேற்கில் போடுவேன் சார். சார் எதுக்கு சார் வடக்கில் காம்பவுண்ட் எடுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு நான் கேட்டேன். சரி சார், நான் கார் கொண்டு வந்து நிப்பாட்டுவேன் சார், நிப்பாட்டினா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார், அதனால் எனக்கு வடக்கு சைடில் விட்டா நல்லது சார் அப்படின்னாரு. சார் நீங்கள் எப்படி உங்கள் மனையில் எப்படி வடமேற்கில் செப்டிக் டேங்க் போடுறீங்க, வடகிழக்கில் தண்ணி தொட்டி போடுறீங்க, போர் போடுறீங்க, உங்கள் பக்கத்து மனைக்காரன் எடுத்துங்க, உங்கள் மனைக்கும் தெற்கு மனைக்காரன் எடுத்துங்க. வடக்கு மனைக்காரன் போட மாட்டான், தெற்கு மனைக்காரன் போடுவான். இந்த தெற்கு மனைக்காரன் போடல, தெற்கு மனையில் தெற்கு பார்த்த கிழக்கு பார்த்த மனையில் இருக்கிறவன் அவன் வீட்டுக்கு தெற்கு சைடில் இருக்கவன் என்ன பண்ணுவான்னா, அவன் வீட்டில் அழகாக செப்டிக் டேங்க் போடுவான், அவன் வீட்டில் அழகாக இவருக்கு தென்கிழ வடகிழக்கில் தண்ணி தொட்டி போடுவான், போர் போடுவான். அப்போ இவருக்கு என்ன ஆகும், தென்கிழக்கில் ஒரு தண்ணி தொட்டி போரு உட்காரும். இவரோட தென்மேற்கில் அழகாக அவரோட செப்டிக் டேங்க் வந்து உட்காரும். அப்போ இதை சரி பண்ணுறது தான் நம்ம நிச்சயமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் அமைக்கிறோம். அப்போ நான் சொல்லக்கூடிய எந்த வாஸ்தா இருந்தாலும் சரி, ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் தரமான விஷயத்தை நாங்கள் சொல்லித்தரோம். ஏன்னா 4 பக்கமும் நிச்சயமாக நீங்கள் காம்பவுண்ட் எடுக்கணும். சார் தெற்கு சைடு சொல்கிறீங்க சார், மேற்கு சைடில் அவன் மேற்கு பார்த்த மனை, அவன் வீட்டு இவர் வீட்டுக்கு மேற்கால மனைக்காரன், அவன் வீட்டில் வடகிழக்கில் போர் போடுவான், தண்ணி தொட்டி போடுவான், மழைநீர் சேர்த்துடுவான். இப்போ இவருக்கு வடமேற்கில் போய் தேவையில்லாமல் பள்ளங்கள் சேரும். அப்போ நீங்கள் காம்பவுண்ட் சுவர் இல்லாமல் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அது சரியான்னு கேட்டால் நிச்சயமாக தவறு. 4 பக்கமும் நிச்சயமாக உங்களுக்குன்னு சொந்த காம்பவுண்ட் இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்போ மேற்கு பார்த்த மனைக்காரன் உங்களோட வடமேற்கில் போர் போடுவார், தண்ணி தொட்டி போடுவார், மழைநீர் சேகரிப்பு தொட்டி போடுவார். இது சரியா அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல 3 பள்ளம் உட்காரும். உங்கள் வீட்டு தெற்கு சைடில் பார்த்தீங்கன்னா அவர் வடமேற்கில் செப்டிக் டேங்க் போடுவார், உங்கள் இடத்துக்கு அது தென்மேற்கு தெற்கு செப்டிக் டேங்காக அது மாறும். அப்போ உங்கள் வீட்டு தென்கிழக்கு தெற்கு சைடில் தண்ணி தொட்டி ப்ளஸ் போரு எல்லாமே அமையும் சார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 3 பக்கமும் இல்லை 4 பக்கமும் நிச்சயமாக நீங்கள் காம்பவுண்ட் எடுக்கணும் சார். காம்பவுண்ட் எடுத்தால் தான் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். காம்பவுண்டுங்கிறது ஒரு பெரிய அரண். தாய் எப்படியோ அது மாதிரி ஒரு தந்தை, ஒரு வீட்டுக்கு கணவன் மனைவி எப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ்கிற மாதிரியே ஒரு குடும்பத்துக்கு காம்பவுண்ட் சுவர் நிச்சயமாக தேவைன்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற விஷயங்களை தான் சார் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். ஒரு பெரிய லெவலில் மாசான விஷயத்தை சொல்லித்தரோம். எனக்கு செம்ம லெவலில் இன்னைக்கு எனக்கு புரிய வச்சிருக்காரு சார். எனக்கு தெரியும், இருந்தாலும் அவர் என்னை இது மாதிரி பேச வைக்கிறார் சார். நான் கிழக்கு பார்த்த மனையில் இந்த மாதிரி அமைப்பை நான் பேசுனதே இல்லை. அப்போ கிழக்கு பார்த்த மனையில் காம்பவுண்டு தேவையா தேவையில்லையா? கிழக்கு பார்த்த மனையில் காம்பவுண்ட் நிச்சயமாக எங்கே தேவைன்னா மேற்குலையும் தெற்குலையும் தேவையா தேவையில்லைன்னா தேவைதான். அது தேவையில்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு 100% வரும். அது மிகப்பெரிய தவறாக போயிடும். வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக செய்யாதீங்க. நீங்களே உங்களுக்கு அதாவது இடம் போயிடும் சார், நான் அந்த காம்பவுண்ட் செலவு வேஸ்ட்டு சார், அதுக்கு பதிலாக நானே தாய் சவராக கட்டிக்குவேன் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் மாட்டிக்குவீங்கிற உண்மையான கருத்தை சொல்கிறேன். இது போன்ற யாருமே செய்யாதீங்க. 4 பக்கமும் காம்பவுண்ட் அமைங்க. மேற்கும் தெற்கும் உயரமான காம்பவுண்ட் அமைங்க, வடக்கும் கிழக்கும் கொஞ்சம் கம்மியாக அமைங்க. நிச்சயமாக மேற்கை விட கிழக்கில் அதிக காலி இடமும் தெற்கை விட வடக்கில் அதிக காலி இடமும் வச்சு வீடு கட்டுங்க. வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழும்பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுங்க. ஒரு பெரிய லெவலில் மாசாக இருக்குன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.